பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் meenakshi நான் இன்று வந்திருக்கிறேன். என் தங்கமே,
உனக்கு தேவையான பணம் உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ என்று உன் உள் மனதில் ஒரு அச்சம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. கவலைப்படாதே, உனக்கு தேவையான பணம் நிச்சயம் கிடைக்கும். நீ நினைத்த காரியம் நல்லபடியாக நடக்கும். இது உன் அன்னையின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு. என் நாமம் உன்னை கரை சேர்த்துவிடும். எனது திருநாமத்தை ஆத்மார்த்தமாக ஒரு முறை கூறினால் கிடைக்கும் பலன் அளவுக்கு பரிகார பூஜை செய்வதால் பலன் கிடைப்பது இல்லை என்பது இங்கு பலருக்கும் தெரியாது. பரிகாரம் என்பது ஏதோ ஒரு தோஷ நிவர்த்திக்காக செய்யப்படுகிறது. நாம ஜெபமோ எல்லா தடைகளையும் நீக்குகிறது. இதை உணராதவர்கள் பணத்தையும் நேரத்தையும் பரிகாரத்திற்காக செலவிடுகிறார்கள். ஆனால் நீயோ அவ்வாறு செய்யாமல் எந்த இடத்தில் இருக்கிறாயோ அந்த இடத்தில் இருந்தபடியே என் நாமத்தை ஆத்மார்த்தமாக உச்சரித்து வா. உனக்குள் ஒரு மாற்றம் உண்டாகும். உனக்கும் மாற்றம் உண்டாகும். பரிகாரத்திற்கும் பக்திக்கும் உள்ள வேறுபாட்டை தெரிந்து கொள். ஒரு அதிகாரியை நீயாக தேடிப்போய் சந்திக்க முடியுமா என்றால் சந்திக்க முடியாது. சிபாரிசின் பேரில் சந்தித்தாலும் ஓரிரு வார்த்தைகளோடு உன்னுடைய சந்திப்பு முடிந்துவிடும். பெரும் மழை பெய்து உன் வீட்டருகே உள்ள கண்மாய் உடைகிறது என்றால் அந்த அதிகாரி உடனடியாக ஓடி வந்து உடைப்பை சரி செய்ய நடவடிக்கை எடுப்பதோடு உன்னோடும் பரிவோடு பேசுவார். உன் பாதுகாப்புக்கும் உத்தரவாதம் தருவார். உன் கண்கள் என்கிற கண்மாய் கரை உடைந்து கண்ணீர் வெள்ளமாய் பெருகும்போது நானும் உனக்கு வேண்டிய பிற இறை சக்திகளும் ஓடோடி வந்து உன்னை பாதுகாத்து கொள்வோம். உனது எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைத்துவிடும். உன் கண்கள் உடையும் அளவுக்கு கண்ணீர் வர வேண்டும் என்றால் அந்த அளவுக்கு பிரச்சனை தீவிரமாக இருக்க வேண்டும், அல்லது உனக்கு அதிக பக்தி இருக்க வேண்டும். பிரச்சனை இருந்தாலும் இல்லாமல் போனாலும் பக்தியை வளர்த்துக்கொள். எனது லீலைகளை மனதில் நினைத்து உயர்ந்த நான் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களுக்காக இறங்கி வந்த தியாகத்தை நினைத்துப்பார். அப்போது உன் உள்ளம் உருகும், பக்தி பெருகும். எனக்கு எத்தனையோ திருநாமங்கள் உள்ளன. எத்தனையோ தோற்றங்களில் நான் அவதரித்து சேவை சாதித்துள்ளேன். உனக்கு எந்த திருநாமத்தின் மீது அதிக ஈர்ப்பு ஏற்படுகிறதோ அந்த திருநாமத்தையும் அந்த வடிவத்தையும் மனதில் பதிய வைத்துக்கொள். அப்போது உன் உள்ளம் உருகும். உச்சரிக்கும் போதே உள்ளத்தை உருக்குகிற இறைநாமம் பூர்வ புண்ணியத்தின் விளைவாக ஒருவருக்கு வாய்க்கிறது. இந்த ஜென்மத்தில் உன் அன்னையான நான் என்கிற திருநாமம் உனக்கு வாய்த்திருக்கிறது. அதனால் இந்த பெயரை கேட்டதும் நீ உருகுகிறாய்.
உனது வழியில் என்னை நீ நினைத்துக்கொள். நேரம் கிடைக்கும்போது நாம ஜபம் செய். உண்மையாகவே எல்லா பாவத்திலிருந்தும் விடுதலையாகவும் நன்மைகளை அடையவும் மனதை தூய்மை செய்து கொள்ளவும் சடங்குகள் போன்ற பிற சாதன முறைகளின்றி என் அருளை பெறவும் நாம ஜபமே மிகப்பெரிய எளிய வழி. உன்னுடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் நீ நட. மற்றவருடைய மனம் நிர்ணயிக்கும் வழியில் அவர்கள் நடக்கட்டும். பிறரை பின்பற்றும் முயற்சியில் உன் மனதிற்கு எதிராக நீ செயல்படாதே என் குழந்தையே, அது உனக்கு நல்லதல்ல. உன் அன்னையான என்னுடைய அருளால் நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும். உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. நான் எப்போதும் என் பக்தர்களின் நம்பிக்கையை என்றுமே பொய்யாக்க மாட்டேன். என்னிடம் சரணடைந்துவிட்ட ஒருவர் தன் எதிர்காலத்தை பற்றியோ தற்போதுள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியோ கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக என் மீது நம்பிக்கை இல்லாமையே அது காட்டுகிறது. நடப்பது எல்லாமே என் விருப்பம். நீ வேண்டியதையெல்லாம் நான் தருவேன் என்பது தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நான் அறிவேன். ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். நீ கலங்காத இரு. சில வாயிற்கதவை நான் உனக்காகவே திறந்தேன். என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய அந்த நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கிறாய் என்பதையும் உனக்கு நான் பலமுறை அறிவுறுத்தி வைத்திருக்கிறேன். இப்போது அதை உனக்கு நினைவுபடுத்துகிறேன். கலங்காதே குழந்தையே, தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை தேடி வரும். நீ கலங்காதே. நீதி கிடைக்கும் என்று நம்பி என்னை நீ நாடி வந்திருக்கிறாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஆதங்கத்தால் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். நின்று பார்த்த பிறகே தண்டனை தருவேன் என்பதால் உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கிற விஷயம் தாமதிக்கிறது. நினைத்தது நடக்காத காரணத்தால் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் என் அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என அவ்வப்போது குழப்பத்தில் ஆழ்த்திவிடுகிறது. என்னிடமிருந்து பலனை பெறலாம் என்பது யாரும் விளக்கிச் சொல்லாமலே உனக்கு விளங்கும். மனதை அடக்கு, அதை ஒரு நிலைப்படுத்தி முழுவதுமாக என் மீது திருப்பு. என்னுடைய லீலைகளை, நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும்போது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்?
ஏற்ற காலத்தில் நான் அனைத்தையும் சரி செய்து விடுவேன். எதிர்காலத்தை நினைத்து நீ கலங்காதே குழந்தையே. உனக்கான வரும் காலத்தை உருவாக்கி அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் நான் மிளிரச் செய்வேன். பொறுமையோடும் என்மேல் நம்பிக்கை வைத்தும் நீ செயல்படு. எல்லோரிடத்திலும் அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் நீ ஏங்குவதற்கு பதிலாக உன்னை தேடி வருவோர் உன் மதிப்பு புரிந்தவர் மீது அதிகம் அன்பு செலுத்து. இன்று உன்னிடம் அன்பாக இருப்பவர்கள் நாளையும் அப்படியே இருப்பார்கள் என்று எதிர்பார்க்காதே. இவ்வுலகில் பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மனம் ஒரு குரங்கு என்று கூறுவது அனுபவ வார்த்தை. எப்பொழுதும் எந்த உறவானாலும் நீ அளவோடு இருந்தால் இது போன்ற பாதிப்பு ஏற்படும் போது உன்னால் அதை சமாளிக்க முடியும். அதற்காக எல்லோரிடத்திலும் அன்பற்று வாழச் சொல்லவில்லை. அதீத அன்பை வைக்க வேண்டாம் என்றுதான் கூறுகிறேன். நீதான் நிதானமாக யோசித்து யார் நல்லவர் என்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த கவலைகளையெல்லாம் மனதில் கொள்ளாமல் உன் லட்சியத்தை நோக்கி நீ போய்க்கொண்டே இரு. அப்பொழுதுதான் நீ எதற்காக எல்லாம் வருத்தப்பட்டாயோ அதுவே உன்னை தேடி வரும். அதுவரை நம்பிக்கையோடும் பொறுமையோடும் செயல்பட்டு கொண்டே இரு. வசந்த காலம் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. காலம் அறிந்து பயிர் செய் என்பது போல சரியான காலம் அமைவது உனக்கு உணர்த்தப்படும். அப்போது முழு முயற்சியை நீ வெளிப்படுத்த வேண்டும். ஆனால் காலம் உனக்கு சாதகமாக இல்லாத நேரத்தில் முழு முயற்சி செய்து தளர்ந்து இனிமேல் முயற்சி செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுக்கிறாய். உனக்கான காலம் வரும்போது உன் முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். உனக்கான சரியான நேரத்தில் சரியான முடிவு எடு. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஏன் இந்த பதற்றம்? ஏன் இந்த குழப்பம்? ஏன் இந்த வீணான கவலை உனக்கு? அனைத்தையும் விட்டு உன் வேலைகளை நீ பார்த்து கொண்டு இரு. உன் அன்னையான நான் உனக்காக வேலை செய்கின்றேன். நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதலை கேட்டேன். நீண்ட காலமாக உன் வாழ்க்கையை சிதைத்து வருகின்ற பிரச்சனையிலிருந்து நீ விடுதலை கேட்கிறாய். இதுவரை எத்தனையோ சங்கடங்களிலிருந்து உன்னை விடுவித்துள்ளேன். அது உனக்கே தெரியும். உன் உன்னதமான நிலையை தாழ்த்தி களத்திர தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், உன் வளர்ச்சியைக் கண்டு பொறுக்க முடியாதவர்களால் உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், நான் சுலபமாக நிவர்த்தி செய்வேன். உன் பிள்ளைக்காக நீ என்னென்ன வேண்டிக் கொண்டாயோ அவற்றையெல்லாம் நான் செய்து கொடுப்பேன். நீண்ட காலமாக நீ அனுபவித்த வேதனைகள் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளன. இப்போதுள்ள எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நீ முழுமையாக விடுதலையாக உள்ளாய். நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும்?
உனக்கு யோகத்தை திருப்பிவிடும் வழியை நானே செய்வேன். உன் நம்பிக்கை தளரும் விதத்திலான செய்திகள் வந்தால் தைரியமாக இரு, பயப்படாதே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றக்கூடும். ஆனால் நீ எதை கண்டும் அஞ்சாதே. உன்னை காக்க எப்போதும் நான் இருக்கிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். நாம் பகவானின் பாதுகாப்பில் இருக்கும்போது கர்மா வலுவிழந்து போகிறது. ஒன்றை எப்போதும் நினைவில் கொள். உன்னுடைய காரியங்கள் என் அருளால் சரியான நேரத்தில் கச்சிதமாக நல்லபடியாக நடக்கும். நாம் வாழ்வில் மிகவும் எதிர்பார்த்த காரியங்கள் தடைப்பட்டோ நடக்காமலோ போகலாம். தேவையில்லாமல் நீ சிறிதும் வருத்தப்பட தேவையில்லை. என் பிடியில் நீ இருக்கும்போது நான் உன்னுடைய காரியத்தை நிச்சயம் நல்லபடியாக நடத்தி தருவேன். நீ நிகழ்காலத்தை மட்டுமே அறிவாய். நீ தற்காலிக தீர்வை மட்டுமே தேடுகிறாய். ஆனால் உன் அன்னையான நானோ உனக்கு நிரந்தர தீர்வை தருவதற்காக போராடி கொண்டு இருக்கிறேன். எதிர்காலத்தில் உனக்கு எது நன்மை விளைவிக்கும், எது நல்லது என்று அதை மட்டுமே என் குழந்தைகளான உனக்கு நான் அளிப்பேன். நீ வேண்டுவதையெல்லாம் நான் தருவது கிடையாது. உன்னுடைய கர்ம பலனை பொறுத்தே உன் செயல்களில் வெற்றியும் தோல்வியும் அமையும். எல்லாம் விதிப்படி என்று நாம் கூறுவதும் இதைத்தான். ஆனால் மற்றவர்களுக்கும் என்னிடம் சரணடைந்தவர்களுக்கும் இங்குதான் வித்தியாசம் இருக்கிறது. நான் செய்பவளும் அல்ல, செய்ய வைப்பவளும் அல்ல. இதை நீ உறுதியாக அறிந்து கொள். ஆனாலும் செய்யக்கூடிய சக்தி என் வாயிற்படியில் படுத்து கிடக்கிறது. எவன் தன்னுடைய அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதோடு என் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒரு அதிசயம் நடக்கப் போகுது. இரண்டு மாதத்திற்கு பிறகு உன் வாழ்க்கையே அடியோடு மாறப்போகிறது.